வார்த்தை எனக்கு என் பெயர் அருள் சகோதரி ஹெலன் ரோஸ் பங்கின் பெயர் கிறிஸ்தரசரயம் பெருமளம் பங்கு தந்தையின் பெயர் அருள் தந்தை என் விக்டர் இன்பராஜ் உனக்கு ஆசி வழங்குவேன் உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன் நீயே ஆசியாக விளம்பவாய் தொடக்க நூல் பனிரெண்டு இரண்டு கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது ஆச்சல் வாய்ந்தது இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாய்னும் கூர்மையானது எதிரேயே நான்கு பனிரெண்டு புல் உலர்ந்து போகும் பூ வதங்கி விழும் நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும் எசையா நாற்பது எட்டு மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் ஒழிந்து போகும் ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டான் மார்க்கு பதிமூன்று முப்பத்தி ஒன்று என் காலடிக்கு உன் வாக்கை விளக்கு என் பாதைக்கு ஒளியும் அதுவே திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நான் இதுவே இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் திருப்பாடல் நூற்றி பதினெட்டு நான்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு திருப்பாடல் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஒன்பது என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன் அன்பில் யோவான் ஒன்பது அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை யோவான் பதினைந்து பனிரெண்டு அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உண்மையே நான் நம்பி இருப்பேன் திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு மூன்று ஆண்டவரே என் மொழி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்று ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை திருப்பாடல் பத் ஒன்பது பத்து உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள் ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் ஒன்று பேதரும் ஐந்து ஏழு எனக்கு வலுவோண்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு சாய்த்து என் மனதிற்கு வலிமை அளித்தேன் திருப்பாடர் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று அஞ்சாதே கவலைப்படாதே ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் யோசுவா ஒன்று ஒன்பது உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானமல்ல வல்லமையே வல்லமை நிறைவாய் வெளிப்படும் இரண்டு குருந்திய பனிரெண்டு ஒன்பது நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கின்றேன் இரண்டு குருந்திய பனிரெண்டு பத்து கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு ஆண்டவரே உனக்கு முன் செல்வார் அவர் உன்னோடு இருப்பார் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார் உன்னை கைவிடவும் மாட்டார் அஞ்சாதே திகைக்காதே இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று எட்டு தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் யோவான் மூன்று பதினாறு எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் துன்பத்தில் தளரா இருங்கள் இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் ஒருமைய பனிரெண்டு பனிரெண்டு பெற்ற தந்தைக்கு செறிவோடு உன் தாய் முதுமையடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே நீதிமொழிகள் மொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு நீ உன் தந்தையும் தாயையும் மகிழ்விப்பாயாக உன்னை பெற்றவளை களி செய்வாயாக நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு சிரிப்பை விட துயரமே நல்லது துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம் ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும் சபையுறையாளர் ஏழு மூன்று உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் மார்க்கு பதினாறு பதினைந்து நன்றி